பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று புதுவெல்லாம் அத்தியாயம் எட்டு பல்லக்கில் யார் சற்று நேரம் அந்த கூட்டத்தில் ஒருவருக்கொருவர் ஏதோ பேசி விவாதித்துக் கொண்டிருந்தார்கள் பல குரல்கள் ஒருங்கே கலந்து ஒழித்தபடியால் வந்தியத்தேவன் காதில் ஒன்றும் தெளிவாக விழவில்லை சம்புவரையர் உரத்த குரலில் பழுவூர் மன்னன் கேட்டதற்கு நாம் மறுமொழி சொல்ல வேண்டாமா தலைக்கு தலை பேசிக் கொண்டிருந்தால் என்ன ஆவது இரவு மூன்றாம் ஜாமம் ஆரம்பமாகிவிட்டது அது சந்திரனும் வந்துவிட்டான் என்றார் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது என்னை போல் இன்னும் சிலருடைய மனதிலும் இந்த சந்தேகம் இருக்கலாம் பழுவூர் தேவர் கோபித்துக் கொள்வதில்லை என்றால் அதை பற்றி கேட்க விரும்புகிறேன் என்று முன்னால் ஒரு தடவை பேசிய அந்த கம்மலான குரல் மறுபடியும் சொல்லிற்று இப்போது பேசுகிறது வணங்காமடியானே எழுந்து நன்றாக வெளிச்சத்திற்கு வரலாமே என்றார் பழுவேட்டரையர் ஆமாம் நானேதான் இதோ வெளிச்சத்திற்கு வருகிறேன் என்னுடைய கோபத்தை எல்லாம் நான் போர்க்களத்தில் காட்டுவதுதான் வழக்கம் பகைவர்களிடம் காட்டுவது வழக்கம் என் சிநேகிதர்களிடம் ஒருபோதும் காட்ட மாட்டேன் ஆகையால் எது வேண்டுமானாலும் மனம் விட்டு தாராளமாக கேட்கலாம் என்றார் அப்படியானால் கேட்கிறேன் சுந்தர சோழ மகாராஜாவின் பேரில் பழுவேட்டரையர் என்ன குற்றம் சொல்கிறாரோ அதே குற்றத்தை பழுவேட்டரையர் மீதும் சிலர் சுமத்துகிறார்கள் அதை நான் நம்பாவிட்டாலும் கூட இந்த சமயத்தில் கேட்டு தெளிய வைக்க விரும்புகிறேன் என்றார் வணங்காமுடியார் அது என்ன எப்படி என்ற விவரம் சொல்ல வேண்டும் பழுவூர் தேவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண்ணை மனம் புரிந்து கொண்டது நம் எல்லோருக்குமே தெரியும் இச்சமயம் சம்புவரையரின் குரல் கோபத்துணியில் வணங்காமுடியார் இந்த விஷயத்தை பற்றி பேசுவதை நாங்கள் ஆட்சேபிக்கிறோம் நம் மாபெரும் தலைவரே நமது பிரதம விருந்தாளியை இவ்விதம் அசந்தர்ப்பமான கேள்வி கேட்பது சிறிதும் தகாத காரியம் என்றார் சம்புவரையரை பொறுமையாயிருக்கும்படி நான் ரொம்பவும் கேட்டுக்கொள்கிறேன் வணங்காமுடியார் கேட்க விரும்புவதை தாராளமாக கேட்கலாம் மனதில் ஒன்றை வைத்துக் கொண்டிருப்பதை விட கீறி கேட்டு விடுவதே நல்லது ஐம்பத்தி ஐந்து பிராயத்திற்கு நான் ஒரு பெண்ணை மணந்து கொண்டது உண்மைதான் அதை தாராளமாக ஒப்புக்கொள்கிறேன் ஆனால் நான் தான் கலியுக ராம அவதாரம் என்று எப்போதும் சொல்லிக் கொண்டதில்லை ஏக பத்தினி விரதம் கொண்டவன் என்றும் சொல்லிக் கொண்டதில்லை அந்த பெண்ணை நான் காதலித்தேன் அவளும் என்னை காதலித்தாள் பலன் தமிழ்நாட்டு முறைப்படி இஷ்டப்பட்டு தான் வளர்ந்து கொண்டோம் இதில் தவறு என்ன இருக்க முடியும் ஒரு தவறும் இல்லை என்று பல குரல்கள் எழுந்தன மனம் புரிந்து கொண்டது தவறு என்று சொல்லவில்லை நம்மில் யார்தான் உருதார விரதம் கொண்டவர்கள் ஆனால் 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 என்ன தயங்காமல் மனதை திறந்து கேட்டுவிடுங்கள் புது மனம் புரிந்து கொண்ட இளையராணியின் சொல்லை எல்லா காரியங்களிலும் பழுவேட்டரையர் கேட்டு நடப்பதாக சிலர் சொல்கிறார்களே ராஜரீக காரியங்களில் கூட இளையராணியின் யோசனையை கேட்பதாக சொல்கிறார்களே தாம் போகும் இடங்களுக்கெல்லாம் இளையராணியையும் அழைத்து போவதாக சொல்கிறார்கள் இப்பொழுது கூட்டத்தில் ஒரு சிரிப்பு சப்தம் எழுந்தது சம்புவரையர் குதித்து எழுந்து சிரித்தது யார் உடனே முன் வந்து சிரித்ததற்கு காரணம் சொல்லட்டும் என்று கர்ஜித்து கத்தியை உரையிலிருந்து உருவினார் நான் தான் சிரித்தேன் பதற வேண்டாம் சம்புவரையரே என்றார் பழுவேட்டரையர் பிறகு வணங்காமடியாறே தாலி கட்டி மணந்த மனைவியை நான் போகும் இடத்திற்கெல்லாம் அழைத்து போவது குற்றமா அவ்விதம் நான் பல இடங்களுக்கு அழைத்து போவது உண்மைதான் ஆனால் ராஜரீக காரியங்களிலெல்லாம் நான் இளையராணியின் யோசனையை கேட்கிறேன் என்று சொல்வது மட்டும் பிசகு அவ்விதம் நான் ஒரு நாளும் செய்வதில்லை அப்படியானால் இன்னும் ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் நிவர்த்தி செய்யும்படி பழுவூர்தேவரை வேண்டிக் கொள்கிறேன் அந்த புறத்தில் இருந்திருக்க வேண்டிய பல்லக்கு இங்கே நாம் அந்தரங்க யோசனை செய்யும் இடத்திற்கு ஏன் வந்திருக்கிறது பல்லக்கிற்கு உள்ளே யாராவது இருக்கிறார்களா இல்லையா இல்லை என்றால் சற்று முன்பு கேட்ட கணைப்பு சத்தமும் வளையல் சத்தமும் எங்கிருந்து வந்தன இவ்விதம் வணங்காமுடியார் கேட்டதும் அந்த கூட்டத்தில் ஒரு விசித்திரமான நிசப்தம் நிலவியது பலருடைய மனத்திலும் இதேவித எண்ணமும் கேள்வியும் தோன்றியிருந்தபடியால் வணங்காமுடியாரை எதிர்த்து பேச யாருக்கும் அங்கே துணிவு ஏற்படவில்லை சம்புவரையரின் உதடுகள் ஏதோ முணுமுடுத்தன ஆனால் அவர் வாயிலிருந்து வார்த்தைகள் ஒன்று வெளிவரவில்லை அந்த நிசப்தத்தை கிழித்துக் கொண்டு பழுவேட்டரையர்தான் கடீர் என்ற குரலில் கூறினார் சரியான கேள்வி மறுமொழி சொல்ல நான் கடமைப்பட்டோம் இந்த கூட்டம் களைவதற்கு முன்னால் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து விடுகிறேன் இன்னும் அரை நாழிகை பொறுத்திருக்கலாம் அல்லவா அவ்வளவு நம்பிக்கையினிடம் உங்களுக்கு இருக்கிறது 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 பழுவேட்டரையரிடம் எங்கள் பரிபூரண நம்பிக்கை இருக்கிறது என்று பல குரல்கள் ஒரே நேரத்தில் கூவின மற்றவர்களை காட்டிலும் பழுவேட்டரையரிடம் எனக்கு பக்தியும் மரியாதையும் குறைவு என்று யாரும் என்ன வேண்டாம் அவர் மனத்தை திறந்து கேட்க சொன்னபடியால் கேட்டேன் மற்றபடி அவர் இற்ற கற்றளையினால் நிறைவேற்ற சித்தமாக இருக்கிறேன் இந்த கணத்தில் என் உயிரை கொடுக்க சொன்னாலும் கொடுக்க சித்தம் என்றார் வணங்காமுடி முனையரையர் வணங்காமுடியாரின் மனத்தை நான் அறிவேன் நீங்கள் எல்லோரும் என்னிடம் வைத்துள்ள நம்பிக்கையையும் நான் அறிவேன் ஆகையால் இன்று எதற்காக கூடினோமோ அதை பற்றி முதலில் முடிவெடுப்போம் சுந்தர சோழ மகாராஜா நீடூடி உலகில் வாழ்ந்து இந்த சோழ சாம்ராஜ்யத்தை ஆளட்டும் ஆனால் ஒருவேளை ஏதாவது அவருக்கு நேர்ந்துவிட்டால் வைத்தியர்களுடைய வாக்கு பளித்துவிட்டால் சில நாளாக தோன்றி வரும் தூய்மை கேது முதலிய உற்பாதங்கள் பழித்துவிட்டால் அடுத்தபடி இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் பட்டத்திற்கு உரியவர் யார் என்பதை நாம் தீர்மானித்தாக வேண்டுமே அது விஷயமாகத்தான் தங்கள் கருத்தை தெரிவிக்கும்படி கோருகிறோம் தங்களுடைய கருத்துக்கு மாறாக சொல்லக்கூடியவர்கள் இந்த கூட்டத்தில் யாரும் இல்லையே அது சரியல்ல ஒவ்வொருவரும் சிந்தித்து தம் கருத்தை வெளியிட வேண்டும் சில பழைய செய்திகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் மகாவீரரும் மகா ஞானியும் புண்ணிய புருஷருமான கண்டராதித்த தேவர் யாரும் எதிர்பாராத வண்ணன் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் காலமானார் அந்த சமயம் அவருடைய புதல்வர் தேவர் ஒரு வயது குழந்தை ஆகவே தமது தம்பி அரிஞ்சய தேவர் பட்டத்திற்கு வர வேண்டும் என்று திருவாய் மலர்ந்து விட்டு சென்றார் இதை அவருடைய தர்ம பத்தினியும் பட்ட மகர்ஷியுமான செம்பியன் மாதேவியும் தான் நமக்கு அறிவித்தார்கள் அதன்படி அறிஞ்சய சோழருக்கு முடிசூட்டி சக்கரவர்த்தி பீடத்தில் அமர்த்தினோம் ஆனால் விதிவசமாக அரிஞ்சய சக்கரவர்த்தி சோழர் சிம்மாசனத்தில் ஓராண்டுக்கு மேல் நீடிக்கவில்லை அரிஞ்சய சோழருடைய மூத்த புதல்வர் பராந்தக சோழர் இருபது வயது இளங்காலை பருவம் எய்திருந்தார் எனவே ராஜ்யத்தின் நன்மையை முன்னிட்டு மந்திரிகளும் சாமாந்தர்களும் குறுநில மன்னர்களும் நகரத் தலைவர்களும் கூற்றத் தலைவர்களும் சேர்ந்து யோசித்து பராந்தக சுந்தர சோழருக்கு முடிசூட்டினோ அதை குறித்து யாரும் வருத்தப்படவில்லை ஏனென்றால் சுந்தர சோழ மகாராஜா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வரையில் நீதி தவறாமல் நேர்மை தவறாமல் நாட்டை பரிபாலித்து வந்தார் நம்மையெல்லாம் நன்கு மதித்து யோசனை கேட்டு ராஜ்ய பாரம் நடத்தினார் ஆனால் சோழ ராஜ்யம் மேலும் விஸ்தரித்துக் கொண்டே செழித்துக் கொண்டிருக்கிறது இப்பொழுது சுந்தர சோழ மகாராஜாவின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது இந்த நிலையில் அடுத்தபடி பட்டத்துக்குரியவர் யார் கண்டராதித்த தேவரின் திருக்குமாரர் மதுராந்தகர் இப்பொழுது பிராயம் வந்து ராஜ்ய பரிபாலனம் செய்யக்கூடியவராக இருக்கிறார் அறிவினாலும் கல்வியினாலும் குணத்தினாலும் பக்தி சிரத்தையினாலும் எல்லா விதத்திலும் பட்டத்திற்கு தகுந்தவராக இருக்கிறார் அவரிலும் ஒரு வயது இளையவரான ஆதித்த கரியால சுந்தர சோழரின் புதல்வர் காஞ்சியில் திசை படையில் சேனாதிபதியாக இருந்து வருகிறார் இந்த இருவரில் யார் பட்டத்திற்கு வருவது நியாயம் குலமுறை என்ன மனுநீதி என்ன தமிழகத்தின் பழமையான மரபு என்ன மூத்தவரின் புதல்வர் மதுராந்தகர் பட்டத்திற்கு வருவதுதானே நியாயம் அல்லது இளையவரின் பேரர் பட்டத்திற்கு வருவது முறைமையா நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் மனதை கருத்தை மனம் விட்டு சொல்ல வேண்டும் மூத்தவராகிய கண்டராதித்த தேவரின் புதல்வர் மதுராந்தகர் தான் பட்டத்துக்கு உரியவர் அதுதான் நியாயம் தர்மம் முறைமை என்றார் சம்புவரையர் என் அபிப்பிராயமும் அதுவே ஆகும் என் கருத்தும் அதுவே என்று அந்த கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சொல்லி வந்தார்கள் உங்கள் அபிப்பிராயம்தான் என் அபிப்பிராயமும் மதுராந்தகருக்குத்தான் முடியது ஆனால் அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக நாம் ஒவ்வொருவரும் பிரயத்தனம் செய்ய சித்தமாக இருக்கிறோமா உடல் பொருள் ஆவியை தத்தம் செய்து போராட சித்தமாக சித்தமாயிருக்கிறோமா இந்த நிமிஷத்தில் துர்காதேவியின் பாதத்தில் ஆணையிட்டு அவ்விதம் சபதம் செய்வதற்கு சித்தமாக சித்தமாயிருக்கிறோமா என்று பழுவேட்டரையர் கேட்டபோது அவர் குரலில் அதுவரையில் இல்லாத ஆவேசம் துணித்தது கூட்டத்தில் சிறிது நேரம் மௌனம் குடிகொண்டிருந்தது பிறகு சம்புவரையர் அவ்விதமே தெய்வ சாட்சியாக சபதம் கூற சித்தமாக இருக்கிறோம் ஆனால் சபதம் எடுத்துக் கொள்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை தாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் இளவரசர் மதுராந்தகரின் கருத்து என்ன அவர் சிங்காதனம் ஏறி ராஜ்ய பாரத்தை ஏற்க சித்தமாக இருக்கிறாரா கண்டராதித்தரின் தவ புதல்வர் உலக வாழ்க்கையை வெறுத்து சிவபக்தியில் பூரணமாக ஈடுபட்டுள்ளார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம் ராஜ்யத்தில் அவருக்கு விருப்பமில்லை என்று பலர் சொல்லவும் கேட்டிருக்கிறோம் அவருடைய அன்னையார் செம்பியன் மாதேவியார் தமது புதல்வர் பட்டத்திற்கு வருவதற்கு முற்றும் விரோதமாக இருக்கிறார் என்றும் கேட்டிருக்கிறோம் தங்களிடமிருந்து இதை பற்றிய உண்மையை அறிய விரும்புகிறோம் சரியான கேள்வியை தக்க சமயத்தில் கேட்டீர்கள் இதை தெளிவுபடுத்தும் கடமையும் எனக்கொண்டு முன்னமே சொல்லியிருக்க வேண்டும் சொல்லத் தவறியதற்காக மன்னியுங்கள் என்று வீடியை போட்டுக்கொண்டு பழுவேட்டரையர் கூறத் தொடங்கினார் செம்பியன் மாதேவி தமது புதல்வரை ஆசையிலிருந்து திருப்பி சிவபக்தி மார்க்கத்தில் செலுத்துவதற்கு பிரயத்தனப்பட்டு வந்தது நாடு அறிந்த விஷயம் ஆனால் இதன் காரணம் என்னவென்பதை நாடு அறியாது மக்களும் அறிய மாட்டார்கள் மதுராந்தகருக்கு ராஜ்யமாலும் விருப்பம் இருப்பதாக தெரிந்தால் அவருடைய உயிருக்கே ஆபத்து வரலாம் என்று பெரிய பிராட்டியார் பயந்ததுதான் காரணம் ஆஹா அப்படியா என்ற குரல்கள் கூட்டத்தில் எழுந்தன ஆம் பெற்ற தாய்க்கு தன் புதல்வன் சிம்மாசனம் ஏற வேண்டும் என்ற ஆசையை காட்டிலும் பிள்ளை உயிரோடு இருக்க வேண்டும் என்ற ஆசைதானே அதிகமாக இருக்கும் அன்னையின் வாக்கே தெய்வத்தின் வாக்கு என்று மதித்து வந்த மதுராந்தகரும் மனதை விரக்தி மார்க்கத்தில் செலுத்தியிருந்தார் சிவபக்தியில் முழுதும் ஈடுபட்டிருந்தார் ஆனால் சில காலமாக அவருடைய மனது சிறிது சிறிதாக மாறி வந்திருக்கிறது இந்த சோழ சாம்ராஜ்யம் தமக்குரியது அதை பராமரிப்பது தம்முடைய கடமை என்ற எண்ணம் அவருடைய மனதில் வேறூன்றி வளர்ந்திருக்கிறது நீங்கள் எல்லாம் அவரை ஆதரிப்பதாக தெரிந்தார் தக்க சமயத்தில் பகிரங்கமாக முன்வந்து சொல்லவும் சித்தமாக இருக்கிறார் இதற்கு அத்தாட்சி என்ன உங்களுக்கெல்லாம் திருப்தி தரக்கூடிய அத்தாட்சியை இப்போதே அளிக்கிறேன் அளித்தால் அனைவரும் பிரமாணம் செய்ய தயாராக இருக்கிறீர்களா பல குரல்கள் இருக்கிறோம் என்று ஒழித்தன யாருடைய மனதிலும் வேறு எந்தவித சந்தேகமும் இல்லையே இல்லை இல்லை அப்படியானால் இதோ அத்தாட்சி கொண்டு வருகிறேன் வணங்காமுடி முனையரின் சந்தேகத்தையும் இப்போதே தீர்த்து வைக்கிறேன் என்று கூறிக்கொண்டே பழுவேட்டரையர் எழுந்தார் கம்பீரமாக நடந்து அங்கே சமீபத்தில் வைக்கப்பட்டிருந்த மூடு பல்லக்கின் அருகில் சென்றார் இளவரசி பல்லக்கின் திரையை விலக்கிக்கொண்டு கொண்டு வெளியே எழுந்திரள வேண்டும் தங்களுக்காக உடல் பொருள் ஆவியை அர்ப்பணம் செய்ய சித்தமான இந்த வீராதி வீரர்களுக்கு தங்கள் முக தரிசனத்தை தந்துருள வேண்டும் என்று மிகவும் பணிவான குரலில் கூறினார் மேல் மாடத்தில் தூண் மறைவில் உட்கார்ந்து ஒரு வார்த்தை விடாமல் அடங்காத ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த வந்தியத்தேவன் இப்போது சர்வ ஜாக்கிரதையாக கீழே பார்த்தான் பல்லக்கின் திரையை முன்போலவே ஒரு கரம் விளக்கிற்று அது பொன் வண்ணமான கரம் முன்னே ஒருமுறை அவன் பார்த்த அதே செக்கச் சிவந்த கறந்தான் ஆனால் அவன் முன்னம் வளையல் என்று நினைத்தது உண்மையில் குமாரர் அணியும் கங்கணம் என்பதை இப்பொழுது கண்டான் அந்த கணம் பூரண சந்திரனையொத்த அந்த புன்முகமும் தெரிந்தது மன்மதனையொத்த ஓர் அழகிய உருவம் பல்லக்கிலிருந்து வெளியே வந்து புன்னகை புரிந்து நின்றது ஆஹா கண்டராதித்த தேவரின் புதல்வரான இளவரசர் மதுராந்தகராய்வர் பல்லக்கினுள் இருந்தபடியால் பெண்ணாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் அல்லவா அந்த தவறை செய்துவிட்டோம் தன்னை அதே தவறை செய்த ஆழ்வார்க்கடியா நம்பி சுவர் மேல் தலையை நீட்டி கொண்டிருக்கிறானா என்று வந்தியத்தேவன் பார்த்தான் அந்த இடத்தில் மர நிழல் விழுந்து இருள் சூழ்ந்திருந்தது ஆகையால் அங்கு ஒன்றும் அவனுக்கு புலப்படவில்லை இதற்குள் கீழே தேவர் வாழ்க பட்டத்து இளவரசர் வாழ்க வெற்றிவேல் வீரவேல் என்ற ஆவேசமான முழக்கங்கள் கிளம்பின கூட்டத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் எழுந்து நின்று வாளையும் வேலையும் உயரத் தூக்கி பிடித்துக் கொண்டு அவ்விதம் கோஷமிட்டதை வந்தியத்தேவன் கண்டான் இனிமேல் அங்கிருப்பது அபாயமாக முடியலாம் என்று எண்ணி தான் படுத்திருந்த இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் படுத்துக்கொண்டான்.